அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தவங்களுக்கு அடாப்ஷன் கொடுத்தோம். ஆனால் அவங்க சரியாக பார்த்துக்கலன்னு நாங்கள் திருப்பி வாங்கிட்டு வந்துட்டோம் அம்மாவுடைய குழந்தைங்கள. இப்போ பாருங்கள், வரும்போது பிள்ளைங்க சாப்பாடு இல்லாமல் எப்படி இருந்தாங்க. நேற்று தான் வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி எவ்வளோ ஜம்முன்னு இருக்காங்க பாருங்கள். எல்லாம் குட்டிங்களோட சந்தோஷமாக இருக்காங்க. என்ன எங்களுடைய பொருளாதார பிரச்சனையால் தான் நாங்கள் கொடுக்க வேண்டியதாக போச்சு. ஆனால் திருப்பி எங்களை மனசு கேட்காம திருப்பி வாங்கிட்டு வந்துட்டோம்.